ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்ம சேனலில் நிறைய பதிவுகளை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் ஆன்மீக சம்பந்தமாக சுவாரஸ்யமான விஷயங்களை தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அந்தந்த மாதத்தில் என்ன நடக்க போகுது அடுத்து நமக்கு அப்படின்ற தெரிஞ்சிக்கிறதுக்கான ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் தாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மாதத்துலையும் எந்த கிரகம் மாறுறாங்க, எந்த இடத்துல இணைவு பெறுறாங்க, வக்ரமாகறாங்களா வக்ர நிவர்த்தி ஆகுறாங்களா, இதை பொறுத்து தான் பலன்களானது நமக்கு கிடைக்கிது. ஸோ அப்படி பார்க்கையில் ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அதாவது இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. இதை பற்றி நம்ம வந்து சொல்லியே ஆகணும். நிறைய பேருக்கு வந்து இந்த பௌர்ணமிகளை பற்றின சிறப்புகள் வந்து தெரியறதே கிடையாது. அமாவாசையில் எப்படி நீங்கள் போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அதே மாதிரி பௌர்ணமியிலும் போய் வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு மாதத்தில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசை வரும், பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமி வரும். அதாவது இந்த ரெண்டு திதிகள்லுமே அமாவாசையிலும் சரி பௌர்ணமியிலும் சரி ஏதாவது ஒரு திதியில் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு மட்டும் போயிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். இதை எத்தனை பேர் வந்து அனுபவ ரீதியாக அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக தொடர்ந்து செய்து பாருங்கள், நிறைய மாற்றங்கள் வந்து உறுதியாக கிடைக்கும். நீங்கள் எந்தெந்த ஆலயங்களுக்கு வேணாலும் போகலாம், ஆனால் குலதெய்வத்துக்கு மாதத்துக்கு ஒரு முறை போகிற மாதிரி பாருங்கள். உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஏன்னா எல்லா தெய்வங்கள் வந்து நீங்கள் ஆயிரம் தெய்வங்களை இஷ்ட தெய்வங்களாக வழிபாடுகள் செய்யலாம். எல்லாருமே உங்களுக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்னா குலதெய்வம் அதுக்கு சம்மதம் கொடுக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் எல்லாருமே உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து கொடுப்பாங்க. அதனால் கட்டாயமாக தொடர்ச்சியாக உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு செய்து பாருங்கள். நம்மளுடைய பதிவுகளில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அடிக்கடி நம்ம குலதெய்வத்தை மட்டும்தான் வந்து நிறைய வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்னா அது குலதெய்வம் தாங்க. இதில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குலதெய்வம் தான் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது, ரெண்டு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது. ஸோ பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வம், புகுந்த வீட்டில் வந்து நீங்கள் சேர்ந்தப்போ ஒரு குலதெய்வம், ரெண்டு குலதெய்வமும் சேர்ந்து உங்களுக்கு அருள்பாலிக்குவாங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். ஆனால் அந்த கவலை வந்து தேவையில்லாதது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா என்னைக்கு நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்களோ அப்போவே வந்து அந்த குலதெய்வங்கள் ரெண்டும் வந்து சாட்சியாகி இணைந்து தான் உங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையே அமையுது. அதனால் திருமணத்திற்கு பிறகு பெண்கள் உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அது அத்தனையும் உங்களுடைய குலதெய்வம் பார்த்து ரசிக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும். அதனால் குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு முறை செய்கிறவங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் ரொம்ப தொலைவில் இருக்குது, வருடத்திற்கு ஒரு முறை தான் வந்து போக முடியுது அப்படின்றவங்கலாம் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வீட்டில் இருந்தே வழிபாடு செய்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மாதம் மாதம் உங்களுடைய வீட்டிலேயே குலதெய்வத்தை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை அந்த தெய்வத்தினுடைய பெயரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக விரைவில் அது வந்து நடக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், அற்புதமான பௌர்ணமி திதி, இது எல்லாம் இணைந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வேண்டுதல்கள் வைங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால நிறைய பாதிப்புகளை வந்து கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய தடைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் உண்மைதாங்க. அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கூட உங்களால் வந்து மாற்றம் பெற முடியல, தப்பிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விக்குறிகளானது இருக்குது. ஆனாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. பெருசாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. அதனால் நீங்கள் கவலை மட்டும் படாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களை நடக்கக்கூடிய பாதிப்புகளானது பெருசாகாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். ஸோ இது எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. சிம்மராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களா அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும் இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது. நிறைய ஆளுமை திறமை இருக்கும், நிறைய அதிகாரத்துவம் இருக்கும் இவங்கள்ட்ட. ஆனால் இவங்கள மாதிரி ஒருத்தங்க உங்களுக்கு நட்பாகவோ அல்லது உங்களுக்கு வாழ்க்கை துணையாகவோ கிடைச்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய பெரும் பாக்கியம் தாங்க சொல்லணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இவங்களால எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். இவங்களுக்கு தப்புன்னு பட்டுருச்சுன்னா அதை உடனடியாக வந்து கேட்டுடுவாங்க. ஒருவேளை அவங்க அவசரப்பட்டு கோபப்பட்டாலுமே கூட அதனுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து புரிஞ்சிக்க கூடியவங்களும் இவங்க தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறீங்களோ அதை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்வாங்க. உண்மையாக வந்து இருக்கக்கூடியவங்களில் சிம்மராசிக்காரங்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாதுங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உருவாக போகுதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. பன்னிரெண்டுலேயே வந்து அமர்ந்திருக்கிறதுனாலையும் ராசிக்குள்ள வலம் வர்றதுனாலையும் உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சியானது கிடைக்கும், சந்தோஷம் நீடிக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்தாலுமே கூட அது இந்த ஆகஸ்ட் மாதம் எங்கே போணுச்சு அப்படின்னே தெரியாதுங்க, காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு அந்த சண்டைகள் மறைந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய கருத்து வேறுபாடுகளோடு நீங்கள் இருந்தாலுமே கூட அது அத்தனையுமே அப்படியே மறைஞ்சு போயிடும்.
தொழில், வியாபாரம் இப்படி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபங்கள் இருக்குது. பன்மடங்கு வந்து லாபங்கள் கிடைக்கும். ஸோ உங்களுடைய அறிவை மெருகேற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய அனுபவங்களை நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய சூழ்நிலைகள் ஆனதெல்லாம் உருவாகுங்க. பதினோராவது வீட்டில் குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணத்தில் தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க அந்த தடையெல்லாம் விலக போகுது. ஸோ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா கூட இனிமேட்டுக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்குங்க. ஸோ கவலைப்படாதீங்க. குடும்பத்துலேயும் அப்படிதாங்க, சுபகாரியங்கள் நடக்கும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படும். அதாவது சின்னதாவது நீங்கள் ஏதாவது வாங்குவீங்க. இது மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது. வீடு, மனை, சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் அமையுங்க. இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுக்கு பலம் இழந்து இருக்கிறாரு. பன்னிரெண்டு மற்றும் ஒன்றாவது வீட்டில் வலம் வரதுனால பெரிய மனிதர்களை மட்டும் நீங்கள் பகச்சிக்காதீங்க. தேவையில்லாத விவகாரங்கள்ல எல்லாம் தலையீடும் செய்யாதீங்க. சூரியன் என்னதான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்தாலுமே கூட பலம் இழந்து தாங்க இருக்க போகிறாரு. அதனால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வந்து வளர்த்துக்காதீங்க. ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால முன்கோபமும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கோபங்கள் எல்லாம் ஏற்படலாம். அதனால் உங்க நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. ஆல்ரெடி சிம்மராசிக்காரங்க கோபக்காரங்க தான், இதில் இன்னும் முன்கோபம் வேறு வரும். கிரகநிலைகளும் அப்படி தான் இருக்குது அப்படின்னா என்ன நிலையில் இருக்கும் அப்படின்றத சிந்தித்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்கள்ட்ட விட்டு கொடுத்து போயிடுங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனைகளை அவங்க காதுக்கு கொண்டு போகாமையாவது பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தொழில் போட்டிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்யறதுக்கு ஏட்டிக்கு போட்டியை செய்யறதுக்கு நாலு பேர் வந்து இருப்பாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதையே வந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு விரோதங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வளர்த்துக்காதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு பன்னெண்டாவது இடத்துல இருந்து அருள்பாலிக்கிறாரு. அதனால் சோம்பல், சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, ஏதாவது ஒரு மாதிரி ஒரு மந்த நிலையாக இருக்கிற மாதிரி இது எல்லாமே கண்டிப்பாக வந்து இந்த டைமில் உங்களுக்கு வந்து இருக்குங்க. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய தடைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். இது மாதிரி நீங்கள் மந்தமாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வேலையை வந்து அடுத்தடுத்து செய்ய விடாமல் வந்து தடுத்துடும். அதனால் வேலையிலையும் நீங்கள் தடையை வந்து பார்ப்பீங்க. அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சொத்து பிரச்சனைகள் எல்லாம் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். அதெல்லாத்தையுமே நீங்கள் சரி கட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. மேலும் சிம்மராசிக்காரங்களே, உங்களை ராசிக்குள்ளேயே வந்து கேது பகவான் இருக்கிறாரு. ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய எந்த ஒரு விஷயத்துலையுமே மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இருக்கவே கூடாது. எச்சரிக்கையாக இருங்க. யார்கிட்ட நீங்கள் பழகிறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக பழகணும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் நீங்கள் ஜாமீன் மட்டும் கொடுக்காதீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய வேலைகளில் மட்டும் பார்த்துட்டு வாங்க. அடுத்தவங்களுக்காக இதை நல்லது செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் செஞ்சாலுமே கூட அதனால் நீங்கள் ஆபத்துக்களை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். உடல்நல குறைபாடுகள் வரத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க இந்த டைமில் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். உணவு விஷயத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து எச்சரிக்கையாக இருங்க.
கூடவே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, இந்த ரெண்டரை வருஷத்தில் எந்த மாதத்தெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் மறக்காமல் அந்த பௌர்ணமி அமாவாசை திதிகளில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வர பாருங்கள். அடுத்தபடியாக பௌர்ணமியில் கிரிவலம் போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக கிரிவலம் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவுல சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முழுக்க ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.